கம்போடியாவுக்கும் தாய்லாந்துக்கும் நடுவில் எஸ்கலேஷன்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்கு. கம்போடியா அவங்களோட ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணது மட்டும் இல்லாமல் அவங்களோட பீரங்கி படைகளையும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய சில ஆர்ட்லரி யூனிட்ஸையும் ட்ரையாங்கிள் ஃபார்மேஷன்ல தாய்லாந்தை ஒட்டி எல்லையில இப்போ நிறுத்த ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு பதில் கொடுக்கிற விதமா தாய்லாந்தும் ஒரு பெரிய அஃபென்சிவ்க்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறதுக்கான அந்த சில அறிகுறிகளானது அவங்களோட மூவ்மெண்ட்ஸ் வச்சு பார்க்குறப்போ தெரிஞ்சிட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, ரஷ்யாவோட சதன் பகுதிகளில் இன்னைக்கு உக்ரைன் நடத்தின ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக்ல 2 நபர்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. இதுக்கு கண்டிப்பா உக்ரைனை நாங்க பதில் சொல்ல வைக்காம விட மாட்டோன்னு இன்னைக்கு கிரெம்ளின் ஒரு பெரிய ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதை பத்தின செய்திகள் தான் இந்த ஒரு பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். நான் உங்க அக்கே Tamil Pokkisham TP Trendings. தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் நடக்கக்கூடிய அந்த பிரச்சனை ஒரு புதிய ஒரு பதற்றத்தையே உருவாகி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா தாய்லாந்து கம்போடியா இந்த ரெண்டு நாடுகளுக்கு நடுவில் அந்த டிஸ்பியூட்டட் ரீஜன் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகள் இருந்தாலும் கடந்த ஒரு 4-5 வருஷத்துல மேஜரா இந்த எஸ்கலேஷன் ஆனது நடக்கல. ஆனா இப்ப தாய்லாந்துக்கு நிறைய பேர் ஆதரவு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த பிரச்சனையை இனிஷியேட் பண்ணது தாய்லாந்து தான் சொல்லிட்டு கம்போடியா சைட்ல இருந்து ஒரு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. ஆனா இப்ப தாய்லாந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, நாங்க இந்த எந்த பிரச்சனையுமே இனிஷியேட் பண்ணல, எங்களோட சைன்ல லேண்ட்மைனை கம்போடியாவோட வீரர்கள் வேணும்னே பிளாஸ்ட் பண்ற மாதிரி இந்த இடத்துல செட் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுல எங்களோட வீரர்களுக்கு சில இழப்புகள் ஏற்பட்டுருந்துச்சு. அது மட்டும் இல்லாம இந்த லேண்ட்மைன் ஆனது வெடிச்சதுக்கு அப்புறமா, கண்ணி வெடி வெடிச்சதுக்கு அப்புறமா எங்களோட பொசிஷன்ஸை நோக்கி கம்போடியாவோட வீரர்கள் தான் முதல்ல ஃபயரை ஓபன் பண்ணாங்க. அவங்களோட துப்பாக்கி சூட்டுக்கு பதில் கொடுக்கிற விதமா தான் எங்களோட வீரர்கள் திரும்ப சுட்டாங்க. ஒரு கட்டத்துக்கு மேல கம்போடியா அவங்களோட ஃபயர் பவர் இன்க்ரீஸ் பண்ணப்போ வேற வழி இல்லாம தான் அவங்களோட கமாண்ட் யூனிட்டை நாங்கள் ஸ்ட்ரைக் பண்ண வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு தள்ளப்பட்டோம்.
В хату прям? Ще один. Ебать! Пизда! Ебать!
அவங்களோட ஆப்ரேஷன்ஸை டெம்பரரியாக ஹால் பண்ணுறதுக்கு தான் அந்த 2 பொசிஷன்ஸை நாங்கள் அடித்தோம். இல்லைனா இதையும் தாண்டி எங்களால் ஸ்ட்ரைக் பண்ண முடியும். நாங்கள் பண்ணது ஜஸ்ட் கம்போடியா கிட்ட இருந்து எங்களை சேஃப்கார்ட் பண்ணிக்கிறதுக்காக ஒரு டிஃபென்சிவ் மெஷரில் தான் இந்த ஒரு ஸ்ட்ரைக்கை பண்ணியிருந்தோம். ஆனால் திரும்ப பதிலுக்கு கம்போடியா எங்களோட 11 பொதுமக்களை கொன்னு இருக்காங்க. எந்த விதமான ஒரு இலக்கையுமே செட் பண்ணாமல் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய MLR system, multiple rocket launch சிஸ்டமை எங்களோட பொசிஷன்ஸை நோக்கி ஃபயர் பண்ணுறதுக்கு பதிலாக சிவிலியன் வாழக்கூடிய பகுதிகளை நோக்கி ஃபயர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி அன்கைடட் ராக்கெட்ஸ்ன்றது அதிகமான இடத்துல கேஷுவாலிட்டிஸ் ஏற்படுத்திருக்கு. ஒரு கேஸ் ஸ்டேஷன் இது ஹிட் பண்ணதுல அங்கே ஒரு பெரிய வெடிப்பை ஏற்பட்டிருக்கு. இது கிட்டத்தட்ட கம்போடியா தாய்லாந்துக்கு எதிராக அறிவிச்சிருக்கக்கூடிய ஒரு போர் பிரகடனமாக தான் நாங்கள் பார்க்குறோம். கூடிய சீக்கிரத்தில் இது எல்லாத்துக்கும் கம்போடியா பதில் சொல்லி ஆகணும்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. இந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியில வந்ததுக்கு அப்புறமா, ஏன்னா இந்த 11 நபர்கள்ன்றவங்க இறந்ததுக்கு அப்புறமா கம்போடியாவுக்கு எதிராக நிறைய நாடுகளும் தாய்லாந்துக்கு ஆதரவு கொடுக்குற விதமா பல நாடுகளும் இந்த இடத்துல திரும்பியிருக்காங்க. இந்த இடத்துல கம்போடியாவை பொறுத்த வரைக்கும் தாய்லாந்து கூட கம்பேர் பண்றப்போ அவங்க கிட்ட பெரிய ராணுவம் கிடையாது. அது மட்டும் இல்லாம எந்த நாடுகள் கூடயும் ஒரு க்ளோசஸ்ட் அலையன்ஸ்ன்றது இவங்களுக்கு கிடையாது. ஆனால் பதிலுக்கு பார்த்தோன்னா அமெரிக்கா தாய்லாந்துக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்தை கொடுத்து வச்சிருக்காங்க. இந்த தென்சீன கடல், இந்த சவுத் ஏஷியன் சைடில் இருக்கக்கூடிய அந்த முக்கியமான ஜியாகிரபிக்கல் கண்டிஷனால நாட்டோ அல்லாத ஒரு க்ளோசஸ்ட் அலையை இந்த இடத்துல தாய்லாந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான உதவிகள் எல்லாத்தையுமே செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி பார்க்குறப்போ கம்போடியாவுக்கு எதிராக இந்த இடத்துல தாய்லாந்து இப்போ ஒரு பெரிய ப்ரெஷர் போட்டாங்க, இல்லை ஏதாச்சும் ஒரு மேஜர் அஃபென்சிவ் இந்த இடத்துல பண்ணாங்கன்னா கம்போடியானால கண்டிப்பாக அதை தாக்கு பிடிக்க முடியாது. ஏன்னா அவங்க கிட்ட அதுக்கான மிலிட்டரி இல்லை அதை தாக்கு பிடிக்கிற மாதிரி உபகரணங்கள்ன்றது எதுவுமே கிடையாது. ஒரு ஃபைட்டர் ஜெட் கூட கிடையாது. வெறும் 20 ஏர்கிராஃப்ட் தான். அதில் 10 ஹெலிகாப்டர்ஸ், 2 3 தான் அட்டாக் ஏர்கிராஃப்ட், மற்றபடி எல்லாமே வந்து நார்மலாக டிரான்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய ஹெலிகாப்டர்ஸ் தான். மீதி இருக்கிறது எல்லாமே இந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் விமானங்கள் தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு கிரிட்டிக்கலான பொசிஷன்ஸில் இப்போ கம்போடியா மாட்டியிருக்காங்க. ஆனால் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அந்த எக்யூப்மெண்ட்ஸை வச்சு தாய்லாந்து மேலே ஒரு பெரிய ப்ரெஷரை போட ஆரம்பிச்சிருக்காங்க. 3 முக்கியமான இடத்த குறி வச்சு அவங்களோட ராணுவ தளவாடங்களை இந்த இடத்துல நகர்த்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஒன்று பேன் புமசராய் பகுதியில் இருக்கக்கூடிய சதாத்சம் மவுண்டைன், இன்னொன்று காந்தர்லாக் டிஸ்ட்ரிக்ட், சாய் டிஸ்ட்ரிக்ட், இதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா கிசாஹட் ப்ராவின்ஸ். இந்த 4 பகுதிகளையும் 3த்துல அஃபென்சிவ் ஆப்ரேஷனுக்கான அந்த ஃபார்மேஷனை ஏற்படுத்துற மாதிரியும், ஒன்றுத்துல அதிகமான இவங்களோட சர்ஃபேஸ் ஆர்மிசல் சிஸ்டம், இவங்க கிட்ட இருக்கக்கூடிய எக்யூப்மெண்ட்ஸை அந்த பார்டர் ஓட்டி மூவ் பண்ணக்கூடிய செய்திகளும் இப்போ வந்திருக்கு. ஸோ கம்போடியா அவங்க கிட்ட இருக்கக்கூடிய லிமிடெட் ரிசோர்ஸை வச்சு இந்த இடத்துல தாய்லாந்தை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கான அந்த பணிகள் ஆரம்பிச்சிருக்காங்க. பதிலுக்கு இந்த பக்கம் தாய்லாந்து அவங்களோட ஏர் ஸ்பேஸை க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. கம்போடியாவும் ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டு நாட்டோட எல்லைகள்ன்றது மூடப்பட்டுட்டு ரொம்பவே அதிகமான டென்ஷன் இப்போ அந்த இடத்துல கிரியேட் ஆகியிருக்கு. இன்னைக்கு நைட்டு தாய்லாந்து ஒரு பெரிய அஃபென்சிவ் பண்ணாங்க, இல்லை இப்போ நம்ம இந்த வீடியோ பேசிட்டு இருக்கப்போ இல்லை நீங்கள் பார்த்துட்டு இருக்கப்போ ஒரு பெரிய ஆப்ரேஷனை பண்ணாங்கன்னா கம்போடியா சைடில் ஏகப்பட்ட கேஷுவாலிட்டிஸ் ஆனது ஏற்படும். இது நடக்காம தடுக்கணும்னா இப்போ கம்போடியா ஐநா சபைக்கு ஒரு எமர்ஜென்சி ரெக்வஸ்ட்டை வச்சிருக்காங்க. உடனடியாக ஐநா சபையை கூட்டுங்க, இந்த இடத்துல தாய்லாந்து வந்து எங்கள் நாட்டு மக்கள் மேலே ஏகப்பட்ட தாக்குதலை பண்ணுறாங்கன்னு. இதை அட்ரஸ் பண்ணி உடனடியாக நிறுத்த மாட்டாங்கன்னா ரெண்டு சைட்லையும் ஏகப்பட்ட கேஷுவாலிட்டிஸ் ஆனது ஏற்படும். ஸோ இந்த இடத்துல ரஷ்யா உக்ரைனுக்கு அப்புறமா ஒரு முக்கியமான போர் ஏஷியன் கான்டினென்ட்ல, குறிப்பாக சவுத் ஈஸ்ட் ஏஷியாவில் இந்த இடத்துல ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. ரஷ்யா உக்ரைன் போர்னு சொன்னதும் இந்த ஒரு முக்கியமான செய்தியை நம்ம பார்த்தே ஆகணும். ரஷ்யாவோட தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய சோச்சின்னு சொல்லக்கூடிய நகரம், இந்த ஒரு பகுதியை நோக்கி உக்ரைன் அவங்களோட ட்ரோன்களை ஒரு 30க்கும் அதிகமான எண்ணிக்கையில் அனுப்பியிருக்காங்க. இது ரஷ்யாவோட ஸ்டேட்மெண்ட்டை பார்த்தோன்னா பெரும்பான்மையான ட்ரோன்களை நாங்கள் சுட்டு வீழ்த்திட்டோம், எலக்ட்ரானிக் ஜாமிங் மூலியமாக நாங்கள் நிறைய ட்ரோன்கள் கீழே டவுன் பண்ணிட்டோம் ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருந்தாலும் அங்கே ரியாலிட்டியில் இதுக்கு ஆப்போசிட்டான விஷயங்கள் தான் நடந்திருக்கு. ஒரு 4க்கும் அதிகமான ட்ரோன் சில அப்பார்ட்மெண்ட்ஸை ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கு. அப்படி ஒரு அப்பார்ட்மெண்ட்டை ஸ்ட்ரைக் பண்ணதில் 2 பெண்மணிகள் இந்த இடத்துல கொல்லப்பட்டிருக்காங்க. ஒருத்தன் வந்து எல்டர்லி உமன், இன்னொருத்தவங்க வந்து ஒரு மிடில் ஏஜ் உமன் என்ற செய்தி வெளியில் வந்திருக்கு. ஆனால் அவங்கள பற்றின டீட்டெயில்ஸ்ன்றது வெளியில் வரல. இந்த அளவுக்கு ரொம்ப டீப்பராக போயிட்டு உக்ரைன் ட்ரோன் ஸ்ட்ரைக் பண்ணியிருக்கிறது ஒரு 2 வாரத்துக்கு அப்புறம் இப்போ திரும்பவும் ஒரு பெரிய பரபரப்பை இந்த இடத்துல கிரியேட் பண்ணியிருக்கு. நேற்று ரஷ்யா கார்கிவ் பகுதியை ஸ்ட்ரைக் பண்ணியிருந்தாங்க. அந்த இடத்துல வந்து புலம்பெயர்ந்த ஒரு நபர்களோட குடும்பம் ஏற்கனவே ரஷ்யாவோட அட்டாக்கு பயந்து 2022 புதுசாக ஒரு பகுதிக்கு மாறின குடும்பம், அந்த குடும்பத்தை சார்ந்த 3 நபர்கள் இறந்ததா சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கு பதில் கொடுக்குற விதமாகவும் ரஷ்யா இந்த மாதிரி ட்ரோன் ஸ்ட்ரைக் பண்ணுறப்போ உக்ரைனால எந்த அளவுக்கு ரஷ்யாவோட பகுதிகளை ஸ்ட்ரைக் பண்ண முடியும், அதுவும் இவங்க அந்த பைபாஸ் பண்ணிட்டு பண்ணுறது இப்போ வரைக்கும் ஒரு புரியாத ஒரு புதிராகவே இருக்குது. இந்த அளவுக்கு ரஷ்யாவோட ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமை உக்ரைன் எந்த அளவுக்கு வாட்ச் பண்ணுறாங்க, இல்லை அதை பற்றின டேட்டாஸ் அவங்களுக்கு எந்த இடத்துல இருந்து கிடைக்கிறப்போ ரொம்ப ஒரு பிரமிப்பான ஒரு விஷயமா இருக்குது. இது எல்லாத்தையும் தாண்டி இந்த அளவுக்கு இருக்கக்கூடிய அந்த சஃபிஸ்டிகேட்டட் என்விரான்மெண்ட்டை தாண்டி இத்தனை ட்ரோன்ஸை உள்ள அனுப்பி இவ்வளோ பெரிய ஒரு இம்பாக்ட் ஏற்படுத்திருக்காங்க. இதில் 2 பேர் பண்ணுறதுமே தப்பு தான். ஏன்னா ரஷ்யா நேற்று ஒரு ஃபேமிலியில் இருக்க 3 நபர்களை கொன்னு இருக்காங்க, அது வார் கிரைம் தான். அதே மாதிரி உக்ரைன் இந்த பக்கம் ஒரு அப்பார்ட்மெண்ட்டை ஸ்ட்ரைக் பண்ணி அங்கே இருக்கக்கூடிய 2 நபர்களை கொன்னு இருக்காங்க, இதுவுமே வார் கிரைம் தான். ஆனால் இதை பற்றி எந்த நாடும் பேசாமல் அமெரிக்கா கிட்ட இருந்து இப்போ முக்கியமான அடுத்த ஒரு ஷிப்மெண்ட் ஆனது வந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. பேட்ரியாட்டோட மிசைல்ஸ் கொஞ்சம் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் கூடிய சீக்கிரத்தில் டாமஹாக் க்ரூஸ் மிசைல்ஸை கொடுக்கறதுக்கும் சில சான்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாமஹாக் க்ரூஸ் மிசைல்ஸ்ன்றது இந்த இடத்துல உக்ரைனுக்கு வந்துன்னா ரஷ்யாவுக்கு எதிராக பல்வேறு விதமான அழிவுகளை அந்த ஒரு ஏவுகணையால் ஏற்படுத்த முடியும். எப்படி ஸ்டாம் ஷேடோ ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுச்சோ, ATACMS ஒரு பெரிய இம்பாக்டை ஏற்படுத்துச்சோ, அதை விட அதிகமாக, ஏன்னா ஸ்டாம் ஷேடோன்றது அந்த அளவுக்கு ரேடாரில் ஃபைண்ட் ஆகாது, ஸ்டெல்த் கேப்பபிள் மிசைல் அது. அப்படி இருக்கக்கூடிய ஒரு மிசைல் கூடிய சீக்கிரத்தில் கொடுக்கப்படுன்ற ஒரு செய்தி வந்திருக்கப்போ ரஷ்யா இன்னும் அவங்களோட அட்டாக்ஸை இன்டென்சிஃபை பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ ரெண்டு தரப்பும் மாறி மாறி இந்த மாதிரி சிவிலியன் சைட்ஸ் அடிக்கிறது இன்னும் எஸ்கலேஷன் தான் அதிகமாகும். நேற்று தான் அமைதி பேச்சுவார்த்தையானது நடந்துச்சு. எந்த ஒரு முடிவும் எட்டப்படலனாலும் பிரிசனர் ஸ்வாப்பாவது நடக்கும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நடந்து அந்த அமைதி பேச்சுவார்த்தை நடந்த உடனே இந்த மாதிரி சில அட்டாக்ஸ் நடக்கிறது கண்டிப்பாக இதுக்கான ரிவெஞ்சர் ரெண்டு சைடுமே எடுப்பாங்க. நீங்கள் வேணா பாருங்க, இன்னைக்கோ இல்லை நாளைக்கோ ரஷ்யா முக்கியமான ஏதாச்சும் ஒரு கிரிட்டிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறப்போ திரும்ப உக்ரைனுக்கு அது பதில் கொடுக்கறதுமா ரஷ்யாவோட ஏதாச்சும் ஒரு ஏர் பேஸ் நடப்பாங்க. ஸோ இது இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்க தவிர ஒரு பாயிண்ட், இந்த எண்ட் பாயிண்ட்டை நோக்கி இது போகவே மாட்டேங்குது. இப்போ கம்போடியாவுக்கும் பிரச்சனை, இந்த பக்கம் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை, இந்த ஏஷியன் கான்டினென்ட்ன்றது அடுத்த ஒரு யுத்தத்துக்கும் புதுசாக தயாராக வேண்டிய ஒரு நிர்பந்தத்திற்கு தள்ளப்படும். ஏன்னா ஏகப்பட்ட இடத்துங்களை இந்த மாதிரி ஸ்பார்க் ஆனது ரைஸ் ஆகிறப்போ யார் யாருக்கெல்லாம் பிரச்சனை இருக்கோ அவங்க எல்லாருமே சண்டை போட ஆரம்பிப்பாங்க. திரும்ப பாகிஸ்தான் இந்தியாவை சீண்டலாம், இல்லை சவுத் கொரியா நார்த் கொரியா அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வரலாம். ஸோ கூடிய சீக்கிரத்தில் ஏஷியன் கான்டினென்ட்டை அமைதிப்படுத்தலைன்னா அது உலகத்தோட அடுத்த பல யுத்தங்கள் வழிவகக்கூடிய ஒரு ஹாட்டஸ்ட் லைனாக அந்த இடத்துல மாறிடும். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துல கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் வந்து விடைபெறுவது உங்கள் எல்லாருக்கும்.